Welcome to OTT junction Bigg Boss Tamil season 7. யூஸ்வலாக இந்த நேரத்தில் வீடியோ போட மாட்டேன். பட் இப்போ போடுறதுக்கு காரணம் என்னன்னா, டைட்டில் வின்னர் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு முடிவை எடுத்திருக்காரு. டைட்டில் வின்னர் அப்படின்னு ஒன்று நீங்கள் பயப்பட வேண்டாம், அது வேற யாரும் இல்லை, மிட் நைட்ல காமெடி பண்ணக்கூடிய குட்டி தளபதி title winner Saravana Vickram, Pandian stores. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. I quit my passion அப்படின்னு போட்டிருக்காரு. அவருக்கு என்ன பேஷன் அப்படின்னா, அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ விட பெரிய நடிகராக வரணும், அவரே பீட் பண்ணணும், தளபதி விஜய் மாதிரியே அப்படியே வரணுங்கிறது தான் அவருடைய பேஷனு. ஸோ இவர் பிக் பாஸ் வீட்டில் என்னென்னலாம் பண்ணாருன்னு தெரியும். உள்ள ஃபுல்லாக மிக்சர் சாப்பிட்டு ஜாலியாக இருந்தார், எதுவுமே பண்ணாம. maya அந்த புள்ளி கேங்குக்கு சொம்படிச்சுட்டு சுத்திட்டு இருந்தாரு. வெளியில போயிட்டு வந்தும் அவங்க சிஸ்டர்லாம் சொல்லியும் திருந்தல. அதுக்கப்புறம் அவங்க சிஸ்டர் போட்டாங்க போஸ்ட், நீ வந்து குடும்பத்துக்கே எதிராக போறீங்கன்னா you are going in wrong direction அப்படின்னு பதிவு போட்டாங்க. ஸோ இப்போ வெளியில வந்து பார்த்தோன்னே பயங்கரமான நெகட்டிவிட்டி, அவருக்கு யாரும் சான்ஸ் எதுவும் கொடுக்கல போல் இருக்கு. So I quit my passion அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்காரு. இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து பதிவுகள் போட்டிருக்காங்க. சில பேர் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, நன்றி வணக்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. போயிட்டு வா ராசா, நன்றி போயிட்டு வா அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. தேவையில்லாம பிக் பாஸ் போயிட்டு வந்த கேங், bully gang கூட நீ சேர்ந்த அதுனா உன் பேர் கெட்டு போச்சுன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இது ஆக்ஷன் மேடம், இவெல்லாம் போமாட்டான் அப்படின்னு கீழே ஒருத்தர் பதில் சொல்லியிருக்காரு. கெடுவான் கேடு நினைப்பான், கூடா நட்பு கேடாய் விளையும் தம்பி அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் what happened brother, why because of Bigg Boss your மொக்க பாஸ் ஆச்சா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இது நல்லா இருக்கே, நல்ல முடிவு அப்படின்னு இருக்காரு. அடுத்தவர் வந்து thanks a lot அப்படின்னு வணக்கம் சிம்பிள் போட்டிருக்காரு. இவர் குவிட் பண்ணிட்டா தமிழ் சினி இண்டஸ்ட்ரிக்கே பெரிய இழப்பு, அட போட அங்கிட்டு அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அப்புறம் இன்னொருத்தவங்க sad for Surya, your sister is gem அப்படின்னு போட்டிருக்காங்க. சந்தோஷமா போயிட்டு வா அப்படின்னு. இன்னொருத்தர் வந்து it's a prank right, நாளைக்கு அழிச்சிட மாட்டியே அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. என்ன maya கிட்ட போறியா அப்படின்னு ஒருத்தர் வந்து ஸ்மைலி சிம்பிள் சிரிக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. தலை நீ தான் தலை ரியல் வின்னரு, நைட்டு 12 மணிக்கு மேல காமெடி பண்ணிடல அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பயங்கரமா ட்ரோல் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஒருத்தன் வந்து நான் என் பேஷனை விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்றான். அவனுக்கு வந்து பயங்கரமான ட்ரோலா இருக்கு. இங்க பசங்க விட்டு கிழிக்கிறாங்க. ஸ்மைலி சிம்பிள், கங்க்ராஸ் ப்ரோ அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஓகேடா காமெடி அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அடுத்து குட் ஐடியா அப்படிங்கிறாரு. ஒருத்தர் கும்பிடு போட்டு நல்லது அப்படிங்கிறாரு. maya க்கு பிஏவா போற போல் இருக்கு, பெட்டர் டிசிஷன்ரா அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ரொம்ப நல்லது, அருமையான முடிவுடா அப்படின்னு இருக்காரு.
சேரக்கூடாத இடத்தில் சேர்ந்தாய், அதன் விளைவுகளை நீ அனுபவிக்கிறாய், உன் சிஸ்டர் சொன்னதே நீ கேட்கலையடா முட்டாள் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. மிக்சர் கொடுங்கப்பா அவனுக்கு அப்படின்னு. அப்புறம் ஒருத்தன் எதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. உன்னை இப்ப யாருடா கேட்டா தூ மிக்சர் அப்படின்னு ஒருத்தர். Good decision, keep moving on, போடா கருப்புசாமி அப்படின்னு ஒருத்தர். சரவண vickramனு போட்டு ஒருத்தர் இப்ப ஒரு 10-15 ஸ்மைலி, சிரிக்கிற ஸ்மைலி போட்டிருக்காரு. There are lot of job brother, don't worry, உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காரு. அடுத்தவர் போட்டதுதான் உள்ளதுலேயே ரொம்ப ஒரு ரணகலமான ஒரு கமெண்ட், ப்ரூட்டல் அட்டாக்கு. மளிகை கடை வெயிட்டிங் அப்படின்ட்டாரு. ஏன்னா அவர் பாண்டியன் ஸ்டோர்ல நடிச்சார்ல, அதை வச்சு குட் டிசிஷன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஒருத்தர் கைத்தட்டு மட்டும் போட்டிருக்காரு. அண்ணா என்னாச்சுன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. Why did you quit your passion, why suddenly, why man அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா என்னாச்சு பிரதர், நோ அப்படிலாம் சொல்லக்கூடாது Saravana vickram அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. டைட்டில் வின்னர் நீங்களா அப்படின்னு ஒருத்தர் ஸ்மைலியை போட்டிருக்காரு. You may have done something people won't appreciate, but remember everyone make மிஸ்டேக்ஸ்னு ஒருத்தர் வந்து தைரியம் சொல்லியிருக்காரு. அப்படிலாம் விடக்கூடாது, மனசை விட்டுறக்கூடாது அப்படின்னு. Study, learn more, correct your மிஸ்டேக்ஸ்னு ஒருத்தர், காட் பிளஸ் யூன்னு ஒருத்தர் வாழ்த்திருக்காரு. போயிட்டு வாங்க சொம்பு அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. I thought you are strong person, just because of negativity you quit your goal, ignore negativity and move on அப்படிங்கிறாங்க. வேஸ்ட்டுப்பா நீ, அதுக்கு உன் சிஸ்டர் சூர்யா பெஸ்ட் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஏன்னா அவங்க சிஸ்டர் சொல்லி இவன் கேட்கல இல்ல, அந்த கோவத்துல தான் அவர் போட்டிருக்காரு. பிரதர் is searching sympathy, இவன் வந்து சிம்பதி தேடுறான், ஃபுல்லா நெகட்டிவிட்டியா இருக்கு, இது சும்மா டிராமா, 2 நாள்ல இதை அழிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் போட்டிருக்காரு. நீங்க எதை வேணாலும் பண்ணுங்க பிரதர், பட் சூர்யா மரியாதையோட பண்ணுங்க பிரதர், அப்படி சுயமரியாதையோட பண்ணுங்க பிரதர் டாட் அப்படின்ட்டார் ஒருத்தர். சுயமரியாதையோட, ஏன்னா இவர் சுயமரியாதையை இழந்துட்டார் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. விக்கி சூப்பர் ஏஜென்ட் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லி கைத்தட்டுறாங்க. அடுத்தாப்புல வந்து we are not asked for you to quit your person, learn from your mistake from BB show and shine on அப்படின்னு சொல்லி ஒரு Archana அடிக்ட் அப்படிங்கிற ஒரு Archana ஃபேன், இந்த நேரத்திலையும் பெருந்தன்மையோட இருக்கீங்களேடா, உங்களுக்கு அளவே இல்லடா அப்படிங்கிற மாதிரி தான் Archana ஃபேன்ஸ் இருக்காங்க. Excellent, go for to be Maya ஸ்லேவ்னு ஒருத்தர் போடுறாரு. அப்புறம் ஏன் இவ்வளவு நெகட்டிவா போஸ்ட் போடுறீங்க அவனுக்குன்னு பல பேர் போடுறாங்க. வெயிட் what happened அப்படிங்கிறாங்க. நோ don't do this அப்படிங்கிறாங்க. Your sister is a gem, நீங்க ஒர்த்லெஸ் அப்படின்ட்டாங்க. பிரதர் நீங்க அப்படிலாம் முடிவு எடுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஓகே போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படிதான், if you quit your passion it's your loss not us, why you are announcing and trying to get attention, day attention seeker, இதெல்லாம் பண்ணாதடா, அட்டென்ஷன் சீக் பண்ண பாக்குறியா அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே என்னன்னா, உள்ளுக்குள்ள நீங்க இருக்கிறப்ப நாமினேஷன்லயே வராம அவங்க என்ன சொன்னாலும் கையை தூக்கிட்டு, யாருக்கு ஸ்டார் கொடுக்க சொன்னாங்களோ கொடுத்துட்டு, யாரை ஜெயிலுக்கு அனுப்ப சொன்னாங்களோ அனுப்பிச்சிட்டு, அவங்களுக்கு போய் சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு அடிமையா இருந்தால் இதுதான் நடக்கும். நல்லவங்களை பழிச்சு பழிச்சு அவங்களுக்கு வந்து முதுகுல குத்தி வெளியில போயிட்டு வந்து இவன் திருந்தல பாரு, அதுலதான் ஃபேன்ஸ் எல்லாம் கடுப்பானாங்க. ஸோ இதுதான் இவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இப்போ வந்து I quit my passion போட்டிருக்காரு. என்ன முடிவு எடுக்கிறாரோ அது அவருடைய சொந்த விருப்பம். பட் இது வந்து ஒரு ஷாக்கிங்கா அதிர்ச்சியான செய்தியா இருந்தது. அவருடைய கோடிக்கணக்கான ரசிகர்கள் வருத்தப்படுவாங்களே அப்படிங்கிற காரணத்தினாலதான் இப்ப இந்த வீடியோவை அப்லோட் பண்றேன்.